காசும் பில்லும் இருக்கு, போயிட்டு வர மக்களே. மழை பெஞ்சிட்டு இருக்கு. டனல் போடாததுக்கு முன்னாடி அந்த குதிரான் மேடு ஏறுவோம் மக்களே. எத்தனை டீ தான் குடிக்கிறது, தூக்கம் வந்துக்கிட்டே இருக்கு. இது கீழே போனால் ஆலப்புழா திருவனந்தபுரம் போகிற ரோடு. இத்தனை வருஷத்துல நான் இது உள்ளாரெல்லாம் வந்ததே கிடையாது. வழி மாறி வந்து விட்டோம். ரோடை பிளாக் பண்ணி வச்சுட்டாங்க மக்களே, வழி இல்லை. பஸ் ஸ்டாப்ல நிப்பாட்டி புலம்பு விட்டாங்க. ரோடு க்ளோஸ்ல இருக்குது. கடல் பாலம் மேலே வண்டி ஓட்ட போகிறோம். 8 ஹவருக்கு மேலே போயிடுச்சுன்னா 1 மணி நேரத்துக்கு லிட்டரலாக பார்த்தீங்கன்னா நம்ம ஒரு ஐலாண்டு உள்ள இருக்கோம், தீவுல இருக்கோம். Welcome back to the channel guys. மக்களே, இப்போ எங்கே இருக்கேன்னு பார்த்தீங்கன்னா வாளையார், அதாவது தெரியுது பாருங்கள், அதான் கேரளா பார்ட்ரு. தமிழ்நாடு பஸ்ஸெல்லாம் இங்கே தான் திரும்பி போவோம். நான் வண்டி அந்த பார்க்கிங்கில் இருக்குது, டீ குடிக்கலான்னு வந்திருக்கேன். அப்படியே இந்த இடம் பாருங்களேன், எந்த அளவுக்கு இருக்குது பாருங்க, மலைப்பகுதி. அப்படியே அப்படியே தூரலும் போடுது அப்பப்போ. சூப்பராக இருக்குது கிளைமேட்டு. சரி, பார்ட்ரு அதான் கேரளா பார்ட்ரு போர்டுக்கிட்ட உள்ளே போனால் கேரளா போயிடலாம். டீ குடிப்போமா? ஐயோட டிஃபன் வாங்கிட்டு போகிற மக்களே, வண்டிக்கு போய் சாப்பிட்லாம். பாருங்க, பஸ்ஸு வந்து லோக்கல் பஸ் எல்லாம் இதோட திரும்பிடும் காக்கா சாவடி. இதுக்குள்ளார அந்த பார்டர் தாண்டி உள்ளே போனால் கேரளா வாளையார். ஆனால் இடம் பார்க்குறதுக்கு சூப்பராக இருக்குது பாருங்க. வண்டி அந்த பார்க்கிங்கில் இருக்குது, போகணும். ஓகே மக்களே, டீ குடிச்சிட்டு கையோட டிஃபன் வாங்கிட்டு வந்துட்டேன். Chennai யிலேருந்து ஹைதராபாத் போயிட்டு ஹைதராபாத்தில் கண்டெய்னரோட லோடையும் சேர்த்து ஏற்றிக்கிட்டு அப்படியே கர்னூல் வழியாக சேலம் வந்து இப்போ வந்து கோயம்புத்தூர் தாண்டி வாளையாரில் வந்து நிற்கிற மக்களே. பார்டரில் டிஃபனாக வாங்கின்னு வந்துட்டேன், சாப்பிட்லாம். இது கேரளா தமிழ்நாடு பார்டரில் இருக்கிறதால டீயே கேரளா ஸ்டைலில் தான் இருக்குது. டிஃபனும் எந்த அளவுக்கு இருக்குதுன்னு தெரியல. தோசை தான் வாங்கிட்டு வந்தேன், சாப்பிடுவோம் சார், எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். நல்லா தான் இருக்குது, சாம்பார் நல்லா தான் இருக்குது. மக்களே, மழையை பார்த்தா வேலைக்கு ஆக மாட்டேங்குது, கிளம்பலாம். ஓகே மக்களே, காலையில் டீ சாப்பிட்ட இடம். தமிழ்நாடுலிருந்து கேரளாக்குள்ளே நுழைகிறேன்.
வந்து விட்டேன் மக்களே கேரளாவுக்குள்ளார. இந்த ஓரத்தில் வந்து கேரளா பஸ் எல்லாம் நிற்கும். நம்ம தமிழ்நாட்டில் எப்படி அங்கே நின்றுச்சோ அதே மாதிரி இந்த ஓரத்தில் இந்த பஸ் நிற்கும். கொச்சின் போர்ட்டுக்கு இது வரைக்கும் போனதில்லை மக்களே. ஆனால் ரூட்டு வந்து அங்கமாலி வரைக்கும் எனக்கு தெரியும், அதுக்கு அந்தாண்ட தெரியாது. லொக்கேஷன் அனுப்பிச்சிருக்காங்க, இருந்தாலும் பார்க்கலாம். பார்டர் ஆர்டிஓ செக் போஸ்ட் வந்துட்டேன். மழை வேற வெளுத்து கட்டுது. எப்படி இறங்கி போய் கொடுத்துட்டு வரதுக்குள்ளே தெரில என்ன கதை ஆக போகுதுன்னு. எப்படியும் தோப்புக்கிட்டே நஞ்சிருவேன். ஓகே மக்களே, வந்தாச்சு செக் போஸ்ட்டுக்கு. நான் போயிட்டு காசு கொடுத்துட்டு வரேன். பாருங்க, ஸ்டாப் ஆர்டிஓ செக் போஸ்ட். காசும் பில்லும் இருக்குது. போயிட்டு வர மக்களே, மழை பெஞ்சிட்ருக்கு. பேமெண்ட்டு செட்டில் பண்ணிட்டு வந்தாச்சு மக்களே. சீலும் வாங்கின்னு வந்துட்டேன். 500 ரூபா. ஏன்னா பில்லில் சீல் இருந்தால் தான் நம்மளுக்கும் சேஃபு. கேரளாக்குள்ளே நுழையிறோன்னும் போது ஆர்டிஓ பாஸ் பண்ணியிருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு சீல் இருக்கணும். ஏன்னா வழியில் எங்கன்னா பிடிச்சாங்கன்னா நீ எங்கே மெயின்லேயே சீல் வாங்காது, நீ எப்படி உள்ளே வந்தேன்னு சொல்லிட்டு பிரச்சனை பண்ணுவாங்க. அப்புறம் அதெல்லாம் தேவையில்லாத பிரச்சனை ஆகிடும். அதனால் சீல் வாங்கிட்டு வர்றது தான் நல்லது. காலையிலேருந்து மழை பெஞ்சிக்கிட்டே தான் இருக்குது மக்களே. இப்போ இங்கேருந்து ரூட்டு எப்படி போக போகிறோன்னா, பாலக்காடு, பாலக்காடுலேருந்து திருச்சூர், திருச்சூர்லேருந்து அங்கமாலி, அங்கமாலிலேருந்து கொச்சின், அப்படிதான் போக போகிறோம். எந்த அளவுக்கு ரூட்டு தெரிஞ்சு போக போகிறோன்னு தெரியல. எனக்கு அங்கமாலி வரைக்கும் தெரியும், ஆனால் நான் போயிருக்கேன். அதுக்கு அந்தாண்ட தான் தெரியாது. சரி, அவங்க லொக்கேஷன் அனுப்பிச்சிருக்காங்க. இங்கே லொக்கேஷன் அனுப்புறது விஷயம் இல்லை மக்களே. ஆனால் லொக்கேஷன் வந்து இது இங்கே கேரளாக்குள்ளே ஏற்கனவே சின்ன சின்ன ரூட்டு தான். அதாவது ஒரு பெருசாக ஹைவேஸ் மாதிரியே இருக்காது, சின்ன சின்னதாக தான் இருக்கும். அதுலேயே லொக்கேஷன் இப்போ கூகுள் மேப்லாம் பார்த்தீங்கன்னா காருக்கு தான் ரூட் அதிகமாக காட்டுமே தவிர இந்த லாரி வச்சுட்டு அதில் சுற்றுறதுக்கு கொஞ்சம் கஷ்டம். பார்த்துக்கலாம் தான் வந்து பார்க்கலாம். வா, இங்கே தான் மக்களே மழை கொஞ்சம் இல்லாத இருக்குது. ஆனால் டீ கடை இருந்தால் டீ சாப்பிட்லான்னு பார்க்குறேன். ஒன்றும் கண்ணில் தென்பட மாட்டேங்குது மக்களே. டைம் வர 12 மணிக்கிட்ட ஆக போதா, ஒன்றும் கிடைக்க மாட்டேங்குது மக்களே. நம்ம சேனலுக்கு யாருனா புதுசாக இருந்தீங்கன்னா லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணி கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கள் மக்களே. அப்படியே இந்த Video எப்படி இருந்துட்டு கமெண்ட்டில் சொல்லுங்கள். திருச்சூர் 73, கொச்சின் 141 கிலோமீட்டர் இருக்குது.
சேட்டா கடையில் போயிட்டு ஒரு டீயை குடிச்சிட்டு கிளம்பிட்டோம் மக்களே. பயணத்தை தொடங்கலாம். இப்போதான் மக்களே அந்த பேரே ஞாபகம் வருது, வில்லிங்ஸ்டன் போர்ட். அங்கே தான் போக போகிறோம் மக்களே. சுரங்கப்பாதை வந்து விட்டோம், குதிரான் டனல். பகலில் வந்திருந்தா நல்லா இருந்திருக்கும். கொஞ்சம் நைட் டைமில் வரமா சரி பரவாயில்ல. கேரளா நைட் டைம் எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணுங்கள், எப்படி இருக்குன்னு பார்த்து கமெண்ட்டில் சொல்லுங்கள். சவுண்டு உள்ளே போகிறது எப்படி கேட்குது பாருங்களேன். இதிலே வந்து அந்தாண்ட ட்ராக்குக்கு போகிறதுக்கும் வழி இருக்குது. ரெண்டு இடத்துல வச்சுருக்காங்க, அந்த மாரி இருக்கும். டனல் போடாததுக்கு முன்னாடி அந்த குதிரான் மேடு ஏறுவோம் மக்களே. அது குதிரை மேடுன்னுவாங்க, அதோட பேர் வந்து குதிரான் அப்படி தான் வரும். ஆனால் குதிரை மேடு குதிரை மேடுன்னு தான் சொல்லுவாங்க. அதில் ஏறி இறங்குறதுக்குள்ளே இப்போ டிராஃபிக்கு, வண்டி அந்த வண்டி சைடு வாங்க முடியாது. மேடில் வண்டி நெட்டாக ஏறுற மாதிரி ஏறும், எக்ஸ்ட்ராலெல்லாம் ஏறும். டனல் கட்டணத்துலேருந்து கொஞ்சம் ஃப்ரீ ஆயிடுச்சு. எக்ஸிட் ஆக போகிறோம். பா முன்னாடி பாருங்க, கேரளா கவர்மெண்ட் பஸ் ஒன்று போகுது. இந்த ஆட்டோகிராஃப் படத்தில் பார்த்தா மாதிரியே பஸ் இருக்கும். இந்த டவுனு இறங்கும் போது மேலே அந்த டனல்லேருந்து கீழே இறங்குறது டாப் வியூ பார்க்கும்போது சூப்பராக இருக்கும் மக்களே. ஆனால் நைட்டில் வரமே பாருங்க, ட்ராவல்ஸ் அடித்து கடாசிட்டு போகுது. இதுக்கு மேலே என்ன போகுதுன்னே தெரில. ரோடா இல்லை ரயில்வே ட்ராக்கா என்னன்னே தெரில. அது ரயில்வே ட்ராக் இருக்க வாய்ப்பு இல்லை, ரோடாக தான் இருக்கும்.
மக்களே, ஆள் நடமாட்டமே இல்லாத மாதிரியே இருக்கு பாருங்க. இதுக்கு தான் நைட் டைமில் வர்றது. பகலில் வந்தால் பா எவ்வளோ வண்டி பாஸ் ஆகுன்றீங்க. டிராஃபிக் வேறு, சிக்னல் பயங்கரமான சிக்னல் இருக்கும். கொஞ்சம் தூரத்துக்கு கொஞ்சம் தூரம் சிக்னல் வரும். ஆனால் இந்தமாரி ஓட்டும் போது என்ன பண்ணுறது, தூக்கம் வருது மக்களே. ரொம்ப கட்டுப்படுத்த முடியாத அளவுக்கு வந்ததுன்னா ஓரம் கட்டிடுவேன். ஓ, எத்தனை சிக்னலு? நைட் டைமில் வந்தால் தான் சிக்னல் விழாது, ஃப்ரீ ஓப்பன் பண்ணி வச்சுருப்பாங்கன்னு பார்த்தா நைட்லேயும் சிக்னல் விழுது மக்களே. பா 58 செகண்டு, ஒரு நிமிஷத்துலேருந்து ஓடுது போலது. என்ன ஒன்று, நைட்டில் சிக்னல் போட்டாலும் வண்டி கம்மியாக தான் நிற்கும். நான் போகிறது பார்த்தீங்கன்னா இப்போது எர்ணாகுளம் தாண்டி தான் போகிற மாதிரி போகும்னு நினைக்கிறேன். எர்ணாகுளத்துலேருந்து ரைட்டாக ஏதோ ஒன்று சொன்னாங்க. ஆனால் எர்ணாகுளம் போய் தான் போவோம். எந்த அளவுக்குன்னு தெரியல, போய் பார்ப்போம். ரெண்டாவது டீ மக்களே. எத்தனை டீ தான் குடிக்கிறது, தூக்கம் வந்துக்கிட்டே இருக்கு. டீயை குடிச்சிட்டு தான் போக வேண்டியதுதான். கரெக்டாக ஒரு 10 நிமிஷத்தில் இன்ஜின் மட்டும் கட் ஆஃப் ஆகிடுது. டீ குடிச்சிட்டு கிளம்புற மக்களே. என் கூட டீ குடிச்சாரு பார்த்தீங்களா, அவரு தான் வந்து நாக்பூர்லேருந்து வராரு. நான் என்ன சொன்னாங்க, நான் போக மாட்டேன்னு சொல்லிட்டேன். ஏன்னா அது அந்த காட்டு கம்பெனி போயிருந்தேன் பாருங்க, அந்த கம்பெனிலேருந்து வருது. என்ன சொன்னாங்க, நான் போக முடியாது ஐயா, நம்மளால அந்த காட்டு கம்பெனி செட் ஆகாதுப்பா, நான் போக மாட்டேன்னொன்னு தான் நம்மளை வந்து ஹைதராபாத்துக்கு போட்டாங்க. அவங்களாம் அங்கே போயிட்டு மல்லு கட்டி போராடி ஏற்றிக்கிட்டு வந்துக்கிறாங்க.
மக்களே, இந்த இடம் பார்த்தீங்கன்னா ஒரு ஜங்ஷனு. இதான் வந்து மெயினான கட்டிங்கு இந்த ரோட்டில். ஸ்ட்ரைட்டாக போனால் எர்ணாகுளம், கொச்சின்னு. லெஃப்டில் கட் பண்ணி போனால் சபரிமலை போகிற ரோடு. பாருங்க, நம்ம நேராகவே போனோம். இந்த லெஃப்டில் போனால் சபரிமலையை போட்டிருக்கு பாருங்க, சபரிமலை. இது என்ன ஜங்ஷன்? ஏர்போர்ட்டா? லெஃப்டில் போனால் ஏர்போர்ட்டா? ஏர்போர்ட். மக்களே பாருங்களேன், இரும்பு பாலம். இது இரும்பு பாலமா காங்கிரீட் பாலமா? டவுட்டாக தான் இருக்கு. காங்கிரீட் பாலம் மாதிரி தாங்க. ஒரே பனி மூட்டமாக இருக்கு மக்களே. இந்த இடம்லாம் பகலில் வந்திருந்தா கொஞ்சம் நல்லா இருந்திருக்கும் மக்களே. இங்க பாருங்க, இங்க இருந்தா மெட்ரோ ஸ்டார்ட் ஆகுது. என்ன ஒரு மெட்ரோன்னு தெரியல, ஆனால் இங்க இருந்தா ஸ்டார்ட் ஆகுது மெட்ரோ. அந்த அண்ணனை முன்னாடி விட்ட மக்களே, ஏன்னா அவர் ஏற்கனவே ஒரு டைம் போயிட்டு வந்திருக்காரு. அதனால நீங்க முன்னாடி போங்க, நான் பின்னாடி உங்களை ஃபாலோ பண்ணிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவரை முன்னாடி விட்டேன். ஏன்னா நம்ம எங்கன்னா முன்னாடி போயிட்டு தெரியாத இடத்துல போயிட்டு ஏன்னா கட் பண்ணிட்டோம்னு வச்சிங்களேன், அவ்வளோ சீக்கிரம் இங்கே எங்கேயும் you turn பண்ணிட்டோ இல்லை ஏன்னா சிங்கிள் ரோட்டில் போய் மாட்டிக்கின்னா தொல்லையாயிடும். அதனால் நீங்கள் முன்னாடி போங்க, நான் பின்னாடி வரேன்ட்டேன். கொச்சின் யூனிவர்சிட்டியா? அதோட மெட்ரோ இது. அப்போ மக்களே ஒரு பிரிட்ஜு வருது, அதில் வந்து லெஃப்ட் எடுக்கணும். பில்லர் நம்பர் வந்து 402. அதாவது இது கீழே போனால் ஆலப்புழா திருவனந்தபுரம் போகிற ரோடு. மேலே என்ன இருக்குது? ஆலப்புழா ஆலப்புழா போட்டிருக்கு போர்டு. ஆனால் இது இத்தனை வருஷத்தில் நான் இது உள்ளாரெலாம் வந்ததே கிடையாது. எர்ணாகுளம் 6 கிலோமீட்டர் மக்களே. அப்போ இது எர்ணாகுளம் தான். ஊருக்குள்ளே சிட்டிக்குள்ளாரெல்லாம் வரோம். இந்த மாதிரி இடத்துலலாம் டேர்னிங் போர்டு வந்து பெருசாக இருக்கணும். அதை விட்டு விட்டு சின்ன சின்னதாக வச்சுருக்காங்களா, எங்கே இருக்குதுன்னு கூட ஒரு பக்கம் தெரிய மாட்டேங்குது. மரம் வேற ஒரு பக்கம் மறைச்சிட்டு இருக்கு. இந்த மாதிரி பிரச்சனைலாம் இருக்குது போல். உள்ளே வந்துட்டாலே அப்படியே ஸ்ட்ரைட்டாக போனாலும் கன்னியாகுமரி போகலாம் போல மக்களே. போர்டு போட்டிருக்கு. இதில் இன்னும் கொஞ்சம் தூரம் போயிட்டு ரைட் எடுத்து உள்ளே போகணுமா. அதில் தான் ஒரு மேப்பில் பார்த்த மக்களே, ஒரு மாதிரி தண்ணி நல்லா இது இருந்தது. அது வந்து கடல் பாலம், கடல் பாலம் இருக்குதான். அதில் கடல் பாலத்தில் போய் பார்ப்போம் எந்த அளவுக்கு இருக்குன்னு. நிலாவே நான் இப்போ தான் பார்க்குறேன். அதோட வெளிச்சம்தான் இருக்குது. அதுவும் இப்போ மேகத்துக்குள்ளே போயிடுச்சு. எர்ணாகுளம்ன்றது ஒரு பெரிய சிட்டி தான். ஆனால் அந்த சிட்டிக்கு நடுவுலேயும் ரோடு ரெண்டு பக்கமும் மரம் இருக்குது, ரோட்டுக்கு நடுவுலேயும் மரம் இருக்குது. இதுவே நம்ம ஊரில் எங்கன்னா பார்க்க முடியுமா இந்த மாதிரி மரத்தெல்லாம்? ஊருக்கு நாலு அரை பைத்தியம் அந்த மாதிரி இருக்கும் போல இருக்குது. ரயில்வே ட்ராக்கு கீழே இதுதான் திருவனந்தபுரம் போகிற ரோடாக இருக்கும். ரயில்வே ட்ராக்கில் இந்த இடத்துல லெஃப்ட் எடுக்கணும் போல மக்களே. வழி மாறி வந்து விட்டோம் மக்களே. இந்த பாலத்தில் இறங்கக்கூடாதான், அடுத்த பாலத்தில் இறங்கணுமா? இது உள்ளார வந்து ஒழுங்காக வர முடியல. என்ன மக்களே இப்படி சுத்தல்ல விடுது. அந்த இடத்த ரோடை பிளாக் பண்ணி வச்சிட்டாங்க மக்களே, வழி இல்லை. வோல்க்ஸ்வேகன் GT showroom மக்களே. அந்த ஹார்பர் லைனு சுத்தமாக க்ளோஸ் பண்ணி வச்சுருக்காங்களா, அந்த பக்கம் வழியே இல்லையா. மேப்பில் ஜூம் பண்ணி பார்த்துட்டு யூட்டர்ன் போட்டு இன்னொரு வழி பார்த்துருக்கோம். போவோம், போய் பார்க்கலாம் என்ன ஆகுதுன்னு போய் பார்க்கலாம். எப்படியாவது இன்னும் விடியறதுக்குள்ளே போர்ட்டுக்கு போய் சேர்ந்தாகணும். விடிஞ்சிருச்சுன்னா இங்கே வந்து பயங்கரமாக டிராஃபிக்கு இல்லை நோ என்ட்ரி அந்த மாதிரி எதனா வந்துடும். இந்த நைட் டைமில் எங்கன்னா உள்ளே பூந்து உள்ளே பூந்தாது எப்படியாவது போயிடணும். வாங்க போகலாம், போய் பார்ப்போம்.
டோல்கேட்டு தாண்டி நிப்பாட்டினீங்களே, பிடிக்கலையாங்க? நாங்கள் இந்தாண்ட வந்து.
மக்களே பஸ் ஸ்டாப்பில் நிப்பாட்டி புலம்ப விட்டாங்க.
போன மீன் உட்காந்துக்கிற வழி தெரியாது முடிச்சுட்டு இருக்கிறோம். ரோடு க்ளோஸில் இருக்குது, வேறு ரோடு எதுவும் தெரியல. பேசிட்டு வரேன்னு சொல்லி சொல்கிறாங்க. நாங்களும் மேப்பில் போட்டு பார்த்தா இன்னொரு ரோடு காட்டுது, ஆனால் வெயிட் பண்ணுங்க அது வரைக்கும் போகாதீங்கன்றாங்க. பஸ் ஸ்டாப்பில் விட்டு புலம்பு விட்டாங்க. விடிஞ்சே போச்சு மக்களே. நான் போயிட்டு யூட்டர்ன் போட்டு வேறு வழியில் போயிட்டுருக்கேன். இப்போ நான் போயிட்டு ஒரு வண்டி மட்டும் பார்த்துட்டு சொல்கிறேன், அதுக்கப்புறம் நீங்கள் எல்லாம் வாங்க அப்படின்னு சொல்லியிருக்கேன். ஏன்னா எல்லா வண்டியும் 4-5 வண்டியும் போச்சுன்னா பிரச்சனை. நான் ஒரு ஆள் மட்டும் போய் பார்த்துட்டு ஃபோன் அடிக்கிறேன், அதுக்கப்புறம் வாங்கன்னு சொல்லிட்டு போயிட்டுருக்கேன். நம்ம போயிட்டு அந்த ரூட் எப்படி இருக்குன்னு பார்த்துட்டு அதுக்கப்புறம் பார்க்கலாம். எப்படிலாம் சுற்றுறதா இருக்குது பாருங்கள் மக்களே. இதில் தான் மக்களே கீழே போகணுன்னு காட்டுது. என்ன போட்டிருக்கு? வைத்தால் ஒப்பா அப்படின்னு போட்டிருக்கு. சரி போய் பார்ப்போம் வாங்க. வழி இல்லையே வழி இல்லையே நின்றுக்கிட்டே இருந்தால் வேலைக்கு ஆகாது, போய் பார்த்தா தான் தெரியும். அவ்வளோதான் மக்களே, வந்துட்டோம் பாருங்க. நம்மளே ஒரு வழியை கண்டுபிடிச்சி வரணும் டப்புன்னு. அதை விட்டுப்புட்டு நின்றுக்கிட்டு இருந்தால் வேலைக்கு ஆகாது. அந்த ரூட்டில் ஒரு கடல் பாலம் வருதா மக்களே, அது வந்து மெயின்டெனன்ஸ் ஒர்க்குக்காக க்ளோஸ் பண்ணி வச்சுருக்காங்களாம். அதனால் இப்போ நம்ம இப்படி தான் போகணும். அங்கே பாருங்க, ஆப்போசிட்டில் பெரிய ஆர்டிஜி இருக்குது பாருங்க. மக்களே, கடல் பாலம் மேலே வண்டி ஓட்ட போகிறோம். சின்ன பாலம் தான், ஆனால் கடல். மக்களே இங்கே பாருங்க, போட்டு, நேவியோட கப்பல் எல்லாமே இருக்கு. இந்த ரூட்டை விட்டுட்டு அதுவும் தெரியுது பாருங்க இன்னொரு பாலம். அந்த பாலம் தான் இப்போ க்ளோஸ்டு. பக்கத்து பாலமே வேற ஒன்று ஓப்பனில் இருக்கும்போது அவ்வளோ நேரம் வெயிட் பண்ண வச்சுட்டாங்க பாருங்க. டப்புன்னு எடுத்தோமா, ஜூம் பண்ணோமா, மேப்பை ரூட்டை பார்த்தோமா, தட்டி தூக்கணுமான்னு இருக்கணும். அதை விட்டு விட்டு இது பண்ணிட்டு இருக்காங்க மக்களே. இது வந்து கடல் தான், ஆனால் வந்து இந்த ஆறுலேருந்து வர தண்ணிலாம் கடலில் சேரும் பார்த்தீங்களா, அந்த அந்த ஒரு பாதை இது.
இதுலேருந்து இன்னொரு 3 கிலோமீட்டர் அந்தாண்ட கரை, அதுக்கப்புறம் கம்ப்ளீட்டாக கடல் தான் மக்களே. ஏர்போர்ட் வில்லிங்ஸ்டன், அதாவது இந்த தீவோட பேர் தான் மக்களே வில்லிங்ஸ்டன் போல. இப்போ வந்து இதில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு டோல் பூத் மாரி வருமா. அது இருக்கு பாருங்க toll booth, Cochin port authority. இங்கே வர்றதுக்கு தான் அவ்வளோ பாடா. போர்ட்டு உள்ள இது பாஸ் போல மக்களே, டோக்கன் மாதிரி டோல் பூத் மாதிரி 66 ரூபாய். இது வந்து டைமிங்கா, ஒரு குறிப்பிட்ட டைமிங்க்கு மேலே போயிடுச்சுன்னா 8 ஹவர், 8 ஹவருக்கு மேலே போயிடுச்சுன்னா ஒரு மணி நேரத்துக்கு 22 ரூபாய். 8 ஹவருக்குள்ளே வெளியே போயிட்டோன்னா ஒன்றும் இல்லை, இந்த 76 ரூபாயில் முடிஞ்சிடும். அதுக்கு மேலே போயிடுச்சுன்னா ஒரு ஹவருக்கு 22 ரூபா போட்டிருக்கு. இந்த ரேட்டு உள்ளே வந்தாச்சு. இங்கே எங்கன்னா ஓரங்கட்டி நிப்பாட்ட சொல்லியிருக்காங்க. இங்கேயே ஓரங்கட்டி நிப்பாட்டுவோம். ஏன்னா இங்கே உள்ள டீ கடை கூட இருக்குதாண்ணா எதுன்னு தெரில. இங்கேயே நிப்பாட்டுவோம். அவங்க அதுக்கப்புறம் வந்து எப்போ பில்லு எல்லாம் முடிக்கிறாங்களோன்னு தெரில, பார்க்கலாம் என்ன நடக்குதுன்னு. போர்ட்டு உள்ள வந்தாச்சு மக்களே, கொச்சின் போர்ட் சக்சஸ் வந்தாச்சு. அவங்க சொன்ன இடத்துக்கு வந்து நின்னாச்சு. இதுக்கப்புறம் அவங்க வந்து பில்லு பிரிண்ட் அவுட் பண்ணதுக்கு அவங்க தான் வருவாங்க. அது வரைக்கும் நம்ம இங்கே தான் இருப்போம். ஓரங்கட்டி நிப்பாட்ட சொல்லியிருக்காங்க, நம்ம வந்து நிப்பாட்டியாச்சு. இப்போ லிட்ரலாக பார்த்தீங்கன்னா நம்ம ஒரு ஐலாண்டு உள்ளே இருக்கோம், தீவில் இருக்கோம். அதாவது வில்லிங்ஸ்டன்ன்றது ஒரு தீவு தான். அந்த தீவில் இப்போ நம்ம இருக்கோம். அந்தாண்ட பார்த்தீங்கன்னா எர்ணாகுளம், இது வில்லிங்ஸ்டன், இது இந்தாண்ட பார்த்தீங்கன்னா கொச்சின். மூணுத்துக்கும் நடுவில், கடலுக்கு நடுவில் இப்போ நம்ம தீவுல இருக்கோம்.
எப்படி பாருங்க, எப்படி இருக்குது பாருங்க கொச்சினில். ஆனால் இந்த மாதிரி இடம்லாம் பார்க்கறதுக்கு கொஞ்சம் நல்லதாக இருக்குது. ஆனால் என்ன ஒரு சின்ன வருத்தம், ஆனால் கொஞ்சம் பகல் வீடியோவாக இருந்திருந்தால் இன்னும் கொஞ்சம் நல்லா இருந்திருக்கும். சரி, ஆல்ரைட், பரவாயில்ல. ஓகே மக்களே, இந்த வீடியோவை நான் இதோட எண்ட் பண்ணிக்கிறேன். அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். பாய்.